சத்தியமங்கலத்துக்கு மேலே கடம்பூரில் நாம் ஒரு 47 ஏக்கர், ஒரு ஏக்கரோட விலை 16 லட்சம் மட்டுமே. ஊர் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து கடம்பூர். கடம்ப மரங்கள் அதிகமாக இருந்தனால அது கடம்பூர்னு பெயர் காரணம். இதே கடம்பூர் வந்துட்டோம் பாருங்கள்.
Welcome Palani Sami sir.
கடம்பூரில் குச்சிக்கிழங்கு ரொம்ப ஃபேமஸுங்க. மலைத்தேன் ரொம்ப ஃபேமஸ்ஸு. மலை காய்கறிகள் நல்லா விளையும். காடுகளை சார்ந்த பகுதி தான். சமவெளி பகுதியும் இருக்குது. மலைவாழ் மக்கள் நிறையா வாழ்ந்துட்டுருக்காங்க. அது ஒரு விவசாய பகுதியும் கூட. அந்த காலத்தில் மலைகளில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க எல்லாம் அப்படியே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஒரு சிறு நகரமாக மாறி இருக்குதுங்க. தண்ணீர் வசதி ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இதான் நம்ம கடம்பூர். கடம்பூரில் வந்து இந்த களியெல்லாம் நல்லா செய்வாங்க. ராகி, கம்பு, கேழ்வரகு இது எல்லாமே அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுதான் நம்ம வந்திருக்கிற கடம்பூர் பாருங்க. இதை சந்தனக்காடுன்னு ஒரு கட்டில் கடைம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடம். இங்கே களி ரொம்ப ஃபேமஸுங்க. இதான் கடம்பூர். இந்த இந்த கல்வன் படமெல்லாம் எடுத்தாங்களே, இங்கே தான் எடுத்தாங்க. இங்கே மல்லியம்மன் துர்க்கம்னு ஒன்று மேலே இருக்குதுங்க உச்சியில், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த அந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சங்கு கோயில்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஃபேமஸ். இதுதான் கடம்பூரினுடைய சிறுநகரம். அந்த பக்கத்தில் இருக்கிற சுற்றி இருக்கிற அந்த மலைவாழ் மக்கள் பூரா இங்கே தான் வந்து வாங்குவாங்க. கீழேருந்து நிறைய பேர் போய் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. இந்த வீடியோ யார் பார்க்கலான்னா, நான் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன், மனதார ஆத்மார்த்தமாக நான் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன், காடுகள் மேலே எனக்கு ஒரு தீராத அன்பு இருக்குது, நான் தனியாக இருந்தால் கூட ஓரளவு மக்கள் தொகை இருந்தால் கூட அவளோட இணைந்து நான் பயணிக்கிறவங்களுக்கு அதுதான் வந்து கடம்பூரினுடைய பெரிய குட்டி பேருந்து நிலையம். இந்த கல்வன் படத்துலலாம் நிறைய வரும் பாருங்கள், இந்த ஜிவி பிரகாஷ் படத்தில். இதுதான் பஸ் ஸ்டாண்டுங்க. இங்கிருந்து சத்திக்கு தான் வரவு செலவுக்கெல்லாம் போவாங்கன்னு நினைக்கிறேன். கடம்பூர் ரொம்ப சூப்பரான ஊருங்க. இங்கிருந்து 8 கிலோமீட்டரில் ஒரு 47 ஏக்கர் பூமி இருக்குதுங்க. இந்த 8 கிலோமீட்டர் எப்படின்னா இந்த கேர்மாளம் போகிற வழிங்க. அதாவது இதுலேருந்து அப்படியே நம்ம தாளவாடி, மைசூர், அந்த மாதேஸ்வரன் மலை, இந்த மாதிரியான இடத்துங்களுக்கெல்லாம் போய்க்கலாம் நம்ம. பாருங்க, இதான் இது ஒரு சிறு நகரம். எல்லா பொருளும் இங்கே இருக்குங்க. அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க பூரா அந்த கூட்டுப்பண்ணை விவசாயம்னு சொல்லுவாங்க. இந்த ரஷ்யாவில், டென்மார்க்கில், ஆஸ்திரேலியாலலாம் பண்ணுவாங்க இல்லையா, கூட்டுப்பண்ணை விவசாயம். ஒரே ஆள் வந்து 50 ஏக்கர் வச்சுருப்பாங்க, 100 ஏக்கர் வச்சுருப்பாங்க, 500 ஏக்கர், 1000 ஏக்கர் வச்சுருக்கிறவங்க கூட்டுப்பண்ணை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். மொத்தம் 47 ஏக்கர். 2 ஏக்கர் 3 ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. ஒரு ஏக்கருடைய விலை 16 லட்சம் மட்டுமே. வானுயர்ந்த மரங்கள் இருக்குது பாருங்கள். பூரா இங்கே கூட்டுப்பண்ணை விவசாயங்கிற முறையில் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. சுற்றி ஒரு 500 ஏக்கருக்கு இடம் வாங்கிட்டு சுற்றி வந்துட்டு போகிற மாதிரி, காரோ லாரியோ சுற்றியும் போயிட்டு வர மாதிரி தென்னந்தோப்பு இருக்குது பாருங்கள். இது ஒரு பெரிய தோப்பு. பூக்களெல்லாம் வச்சு ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. நாட்டு மாடு 10 மாடு இங்கே இருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் நம்ம போகிற வழியில் குதிரை வச்சுருக்காங்க. நல்லா திமிலோடு இருக்குங்க நாட்டு மாடு. இது மலை மாடுன்னு சொல்லுவாங்க. பால் தூய்மையானதாக இருக்கும். இன்னும் இயற்கையோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடமே நம்ம சொல்கிறோம். தயவுசெய்து வேறு மாதிரி எண்ணத்தில் இந்த இடத்துக்கே வந்துட வேண்டாம். நல்லா மனசார விவசாயம் பண்ணணும். குறைந்த, ஏன்னா 16 லட்சத்தில் இன்றைக்கி ஒரு ஏக்கரை வாங்கினா சாதாரண வேலை இல்லை இல்லையா. இங்கே விளையும் பயிர் குச்சிக்கிழங்கு, மக்காச்சோளம் மற்றும் மலை காய்கறிகள். உருளைக்கிழங்கு பயங்கர ஃபேமஸாக இருக்குதுங்க. இந்த கண்டு பூப்புக்கும் காணாமல் காய் காய்க்கும்னு சொல்லுவாங்களே அந்த உருளைக்கிழங்கு.
பூ மேலேயே இருக்கும், கீழே இருக்கும் அந்த கிழங்கு. கொஞ்சம் பென்சிங் போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பரான பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. ஒரு 2000 தென்னை மரம் இருக்கும். ஆனால் கூட இப்படி ஒரே மர பயிர் வைக்கிறது கூட ஆபத்து தான். பல்வேறு பயிர்கள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இயற்கை சமநிலை அடையும். போகிற வழிங்க ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. ரெண்டு பக்கமே நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. காடுகள் கொஞ்சம் தள்ளி இருக்குது. காடுகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம விவசாயம் பண்ணுறோம். அது அது பாட்டுக்கு அவங்கவுங்க வாழ்ந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும் இல்லையா? தண்ணி வசதி நல்லாவே இருக்கும். ஒரு 300 அடியில் தண்ணி இருக்குங்க. போகிற வழி மொத்தம் 47 ஏக்கர், 2 ஏக்கர் 3 ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. ஒரு ஏக்கர் விலை 16 லட்சம். கடம்பூர்லேருந்து 8 கிலோமீட்ரு, சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் வரும்னு நான் நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. பாருங்க, இந்த மாதிரி கேட் போட்டு உள்ளே ஒரு பண்ணை, உள்ளேயே ஒரு நீச்சல் குளம் இருக்கும். தனியாக பாய்க்கிறதுக்கு குழி மாதிரி தோண்டி வச்சு அதில் தண்ணி விட்டுருப்பாங்க. நாம் கீழே ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு, இப்போ திருப்பூர் போன்ற தொழில் நகரங்களில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இயற்கை சார்ந்து எல்லாருமே விவசாயம் கற்றுக்கணுங்க. இன்றைக்கெல்லாம் கீழே ஒரு 2 கோடி 3 கோடிங்கிறாங்க ஒரு ஏக்கர். எங்கே போகிறது? அப்போ 5-20 லட்சத்துக்கு இந்த மாதிரி கிடைக்கும் போது அதில் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணணும். ஒன்றுமே பண்ணல, எங்கிட்ட பணம் இருக்குதுன்னா வாங்கி வெறும் சந்தன மரங்களையும் செஞ்சந்தனங்கிறாங்க, தேவதார மரம், கடம்ப மரம், மருத மரம், இந்த மாதிரியான மரங்களை வச்சுட்டாக்களும் நல்லா தான் இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. மொத்தத்தில் இந்த இடம் பாருங்கள், எலுமிச்சை மரம், மாமரம், இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க பாருங்க இவங்க. ஆரஞ்சு மரம் வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது
பாருங்க. இதை அருமையாக இருக்குது பாருங்க. பூமி எல்லாமே காடுகளும் காடுகள் சார்ந்த இடமா இருக்குது.
நல்லா இயற்கையை ஒட்டி விவசாயம் பண்ணுறாங்க.
யாருக்கும் பாதிப்பு இல்லாத விவசாயங்கள் நல்லா அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்க. நல்ல விவசாயம்.
இன்னும் இந்த பாகக்காயெல்லாம் இருக்குங்களா, அந்த காட்டில் பாகக்காயின்னு ஒன்று வருமா, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுபோக கோவக்காய் விவசாயம் பண்ணுறாங்க, காலிஃப்ளவர் பண்ணுறாங்க. இங்கேயும் நல்லா பள்ளிக்கூடமெல்லாம் சூப்பர் சூப்பராக வந்திருக்குதுங்க. நல்ல நல்ல ஸ்கூல் இருக்குது. கடம்பூர்லேருந்து சரியாக 8 கிலோமீட்டருங்க.
ஒரு காலத்தில் கண்டிப்பாக விவசாயம் கொடிகட்டி பறக்க போகுது. உலக நாடுகள் முழுவதுக்கும் இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ண போகிறோம். விவசாயிகள் செல்வ செழிப்போடு வாழ போகிறாங்க. அதுக்கு முன்கூட்டியே நம்ம தயாராகிக்கிறோம். ஒரு ஏக்கர் விலை 3 கோடி 4 கோடி கூட மாறலாம். ஏன்னா சாரி, அது ரொம்ப காட்டுக்குள்ள இருக்கிறதே சொல்கிறேன். இப்போவே 10 கோடியெல்லாம் வந்துருச்சு. இந்த ஊர் பேர் சின்ன சாலட்டி. கண்டிப்பாக அந்த காலத்தில் தங்கம் வாங்கி வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்களாம் இன்றைக்கி 100 ரூபாய்க்கு வாங்கின ஒரு பவுனுங்கிறாங்க. இன்றைக்கி என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னு தெரியும் இல்லையா? அதே மாதிரி ஒரு காலத்தில் நான் வந்து ஒரு ஏக்கரை நான் இவ்வளோக்கு தான் வாங்கினேன், இன்றைக்கெல்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சுன்னா மக்கள் தொகை அந்தளவுக்கு பெருகிட்டே இருக்குது, நிலம் பெருகுவதில்லை. ஒரு 16 லட்சத்துக்கு இடம் வாங்கினா சாதாரண வேலையை சொல்லுங்கள். நம்ம பார்க்க வேண்டிய இடம் வந்துருச்சு. பாருங்க, நல்லா அழகழகாக இருக்குது பாருங்க ஏரியா. இந்த இடத்துல இருந்தாவே நோய் வராதுங்க, ஆஸ்பத்திரி போக வேண்டியது வராது. வேலை செய்வோம், நல்லா சாப்பிடுவோம், களி ராகின்னு இந்த மாதிரி சாப்பிடுவோம். அப்புறம் பெரிய சிட்டிக்கும் சத்தியமங்கலத்துக்கும் 35-40 கிலோமீட்டர் தான் வருங்க. அதுக்காக ரொம்ப அத்துவான காட்டில் இருக்கிறாங்கன்னு நினச்சிக்க வேண்டாம். ஈரோடு மாவட்டம் இது, பக்கம்தாங்க. ஈரோட்டிலேருந்து என்ன ஒரு 60-70 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன். பக்கம்தான், ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க இடம். எட்டி பிடிச்ச மாதிரி வந்துடலாம். அந்த கடம்பூர்லேருந்து எட்டி பிடிச்ச மாதிரி வந்துடலாம், பக்கமாக தான் இருக்குது. மறுபடியும் சொல்லிடுறேன், ஏக்கரின் விலை 16 லட்சம். எல்லா விவசாயமும் நல்லா வருங்க. மண் செம்மண் பூமிங்க. அதாவது இன்னும் பாழாகாத மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல மண். தயவுசெய்து வர்றவங்க இந்த மருந்தடிக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் பாருங்க. போகிற வழியில் டாக்டர் தோட்டம்னு ஒன்று இருந்துச்சுங்க. இயற்கை விவசாயமே பண்ணுற டாக்டர் தோட்டம்னு இருந்துச்சு. அந்த போர்டை காமிக்கலான்ட்டு இருந்தால் மறந்துட்டேன். பாருங்க, இதோ வந்துட்டுருக்கு பாருங்க, லோடாகி வந்துட்டுருக்கு பாருங்க. இயற்கை விவசாய பொருட்கள், கரும்பு இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டுருக்குது. நல்லா ரோட்டோரமாகவே இருக்குங்க இடம்.
நல்ல வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. அந்த காலத்துலேருந்து இங்கே நல்லா சூப்பராக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே நான் ஏற்கனவே சொன்னதை ராக்கெட்டோட தெரியாமல் இருக்கலாம், செல்ஃபோன் தயாரிக்க தெரியாமல் இருக்கலாம், இந்த வண்டியோட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் விவசாயம் பண்ண தெரியாமல் இருக்கக்கூடாது இல்லைங்க. எப்படி சுவாசம் வந்து இயல்பாக இருக்குதோ அதே மாதிரி விவசாயம் இயல்பாக இருக்கணும். நிச்சயமாக எல்லோரும் அந்த கைத்தொழிலுங்கிற மாதிரி விவசாயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். பயிர்களை, ஏன்னா அந்த பயிர்கள் பாருங்க, ஒரு வேப்பம்பழத்தை போட்டோம்னா நிறைய வேப்பம் மரம் நிறைய கொடுக்கும். ஒரு தானியத்தை போட்டோம்னா, ஒரு நெல்மணி போட்டோம்னா ஏகப்பட்ட நெல்மணிகளை கொடுக்கும். இயற்கை பாருங்க எவ்வளோ சிறப்பானதுன்னு. அதனால் நிச்சயமாக இயற்கையிட்டேருந்து நம்ம நிறைய கற்றுக்கணும். நல்ல உணவு கொடுப்போம், ஆரோக்கியமான உணவு கொடுப்போம். பாருங்கள், ரோட்டு மேலே இருக்குது பாருங்க, கார் உணவகம் பாருங்கள். இதான் பூமிங்க, ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது பூமி. 2 ஏக்கர் 3 ஏக்கர் கூட கொடுப்பாங்க. ஒரு ஏக்கர் விலை 16 லட்சம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. தேவையானவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் பண்ணுறது கூட நீங்கள் முயற்சி பண்ணலாம். நல்ல பொருட்களை நம்ம ஊருக்கு முதல்ல கொடுப்போம், அப்புறம் வெளிநாடுகளுக்கு கொடுப்போம். தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இடம் வாங்க விற்க தோட்டம்காடு செய்வோம். வாழ்க வளமுடன். கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.